தனுசு ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தனுசு ராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க. மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க. தனுசு ராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் மற்றவங்க எல்லாரும் தனுசு ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே உங்களை தேடி நிறைய பேர் வருவாங்க. தனுசு ராசிக்காரங்க அன்பால் ஏமாறக்கூடியவங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி தனியாக இருக்கும்போது மனதளவில் அதிகமாக வந்து வேதனைப்பட்டிருப்பீங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை மறந்துட்டு மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கடுமையாக உழைக்கக்கூடியவங்க தான் வந்து தனுசு ராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நிறைய கஷ்ட துன்பங்கள்லாம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. என்னடா இது நம்ம வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அப்படியே தான் இருக்குது, எந்த ஒரு மாற்றமுமே நடக்கலை அப்படின்னு நிறைய தனுசு ராசிக்காரங்க நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக நாலு கிரகங்களுடைய சேர்க்கை வந்து ஒன்றா இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் அதை வந்து நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். மீனராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான் சேர்க்கை இருக்கிறதுனால இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக வந்து ஜோதிடத்தில் பார்க்கப்படுது. தனுசு ராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவிலான கஷ்டமும் துன்பம் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. தனுசு ராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான், புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் அவங்கள தேடி வந்திருக்கும். தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. மற்றவங்களை நம்பி தனுசு ராசிக்காரங்க என்றைக்குமே இருக்க மாட்டாங்க. உங்களால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்க மாட்டீங்க. நான் வந்து அவங்களுக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் மாத இறுதியிலிருந்து உங்களுக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறார். இதனால் பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன்னா கடந்த காட்டங்களில் காட்டங்களில் நிறைய பொருளாதாரத்தில் நிறைய முன்னேற்றம் அடையாமல் தனுசு ராசிக்காரங்க ரொம்பவே சிரமப்பட்டிருப்பீங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பணம் வரவுங்கிறது தாராளமாகவே கிடைக்கும். குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக பொருளாதார முன்னேற்றத்தை நிச்சயமாக அவர் ஏற்படுத்தி தருவார். குரு பார்க்க கோடி நன்மை. அந்த குருவுடைய பார்வை டைரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால கஷ்டப்பட்டு நான் ஒரு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுவீங்க, அந்த ஜாப்புங்கிறது கிடைக்காது. ரெண்டு அட்டம் மூணு அட்டம் போட்டிருப்பீங்க. ஒரு ஐடி ஜாப் நல்ல கம்பெனி கிடைச்சிருக்காது. இந்த மாதிரி தொழில் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய சிக்கலோட சந்திச்சுட்டு இருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நீங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிற நபர்களுக்கு உங்கள் நீங்கள் நினைச்ச மாதிரியே உங்களுக்கு சாதகமாக விரைவில் உங்களுக்கு தீர்ப்பு வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். அங்கே ஒரு ஆறு மாத காலம் இருந்துட்டு மீண்டும் பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கே வருகிறார். இந்த ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது எல்லா ராசிக்குமே மிகுந்த நன்மை தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடந்துருச்சு அப்படின்னு நம்ம வாழ்க்கையில் முடிஞ்சது, நம்ம வாழ்க்கை வந்து ஃபுல்லாகவே அழிவு காலம் தான், கெட்டது மட்டுமே நடக்க போகுது அப்படின்னு நிறைய வந்து கெட்ட விஷயத்தை நினச்சிட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரி எந்த இதுவுமே வந்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நடக்காது. ஏன்னா நாலு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால ப்ளஸ் உங்களுக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால சனி பகவான் முதலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் செய்த கர்மாவிற்கு ஏற்ற தண்டனையை ஃபஸ்ட்டு கொடுத்துருவார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு சனி பகவான் செஞ்சு தருவார். ஏன்னா சனி பகவான் கொடுக்க நினைச்சிட்டாரு அப்படின்னா அது யார் நினைச்சாலுமே தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு நல்ல நல்ல பலன்களை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பண்ண போகிறார். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே உங்களை தானாக வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லையும் பிரச்சனையும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இருக்காது. நாங்களும் இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷமாக வேலை செய்கிறேன். இரவு பகல் பார்க்காம இந்த கம்பெனிக்காக உழைக்கிறேன். எனக்கு வந்து ஒரு சம்பள உயர்வோ ஒரு ப்ரொமோஷனோ எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கொடுக்குது. என்னை ஒரு ஆளாக கூட அந்த கம்பெனியை நான் மதிக்கிறதில்லை அப்படின்னு அதிக அளவில் மனதளவில் வேதனைப்பட்டிருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை கண்டிப்பாக அடைய போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு எட்டாக்கனியாகவே பார்க்கப்படுது. ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு வந்து திருமண நிலைங்கிறது ரொம்ப ரொம்ப தள்ளி போயிட்டு இருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பொருளாதார நிறைய ஒரு சூழ்நிலை காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ஜாதகத்தில் ஒரு சில குறைபாடு இருக்கிறதுனால ரொம்பவே வந்து வயது தள்ளி ஆகிட்டு இருக்கு. என்னப்பா நம்மளுக்கு திருமணம் ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லி தனுசு ராசிக்காரங்க ரொம்பவே வந்து வெக்ஸ் ஆகிருப்பீங்க. இன்னொரு ஒரு ஆறு மாத காலகட்டத்தில் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வரன் உங்களுக்கு நிச்சயமாக தேடி அமையும்.
வாழ்க்கை துணையை இழந்த தனுசு ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய துணை இல்லாமல் இந்த காலகட்டத்தில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிரமம். கண்டிப்பாக வந்து அப்படி நீங்கள் வந்து இரண்டாவது திருமணம் பண்ணும்போது இந்த சமூகம் ஏதாவது சொல்லிடுமா, இல்லை சொந்தக்காரங்க ஏதாவது தப்பாக நினைப்பாங்களா, ஃப்ரெண்ட்ஸ் தப்பாக நினைப்பாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து நீங்கள் இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை வரக்கூடிய நாட்களில் நிச்சயம் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாக வந்து சனி பகவான் கொடுக்க நினைச்சிட்டாரு அப்படின்னா அது யாருனாலுமே தடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு மருத்துவத்தால் விலக போகுது. சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு முழுவதும் தீர்ந்துவிடும். கண்டிப்பாக ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே குழந்தை பிள்ளை பேர் பாக்கியம் உங்களுக்கு விரைவில் உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். உங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் எல்லாமே நடந்துட்டு இருந்தாலுமே கூட கடுகளவு கூட நீங்கள் மற்றவங்களுக்கு துரோகத்தை நினைக்க மாட்டீங்க. கடினமான காரியத்தையும் வரக்கூடிய நாட்களில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. தனுசு ராசிக்காரங்க வீட்டில் கடந்த இரண்டு வருடமாகவே வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. அதாவது பார்த்தீங்கன்னா அப்படின்னு நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வந்து கவலைப்பட்டு இருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் பார்த்தீங்கன்னா திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கிடைக்க போகுது. சிலர் புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அதற்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக உயரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள், தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, தனுசு ராசிக்காரங்க வரக்கூடிய நாட்களில் மட்டும் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கொஞ்சம் கடைபிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் சங்கடமும் வராது. இனி வரக்கூடிய நாட்களில் தனுசு ராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய மீது வந்து ரொம்ப வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சியும் இருக்க போகுது. என்னடா நம்ம கூடயே இருந்தால் திடீர்னு எப்பறம் இவ்வளோ மேலே வந்தான் அப்படின்னு சொல்லி உங்கள் சொந்தக்காரர்கள் நண்பர்களும் பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி வெளியே போய் புரளி பேசக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சியும் இருக்க போகுது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உடல் சார்ந்த பிரச்சனைகளால நிறைய வந்து அவசரப்பட்டு இருக்காங்க. ஏன்னா வாங்குற சம்பளத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐயாயிரத்துலேருந்து ஒரு பத்தாயிரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொண்டு போய் கொடுத்துட்டு இருப்பாங்க. இதனால பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஒரு கடனை கட்டி முடிக்க முடியல, ஒரு சேவிங்ஸ் பண்ண முடியல அப்படின்னா வந்து தனுசு ராசிக்காரங்க எல்லாமே புலம்புவீங்க. ஏன்னா வந்து உடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சனி பெயர்ச்சியால் வந்து க முழுவதுமாக முடிய போகுது. மருத்துவத்தால் உங்களுக்கு அனைத்து நோய்களுமே முழுவதும் விலக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் அனைத்துமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொதுத்துறை நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து பயந்துகிட்டு இருப்பீங்க. நம்ம எதிர்பார்த்த மார்க் வரல அப்படின்னா வீட்டில் ஏதாவது சொல்லுவாங்களா, அல்லது நல்ல காலேஜ் கிடைக்குமா, நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்குமா அப்படின்னு பயத்தோடே இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது.
குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாக ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நடக்க போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் செய்யலாமா வேண்டாமா, இந்த இந்த காலகட்டத்தில் காதலை வந்து வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கைகூடுமா அப்படின்னு நிறைய பேர் வந்து ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. கண்டிப்பாக தனுசு ராசிக்கு பொறுத்த வரைக்கும் அடுத்த ஆறு ஏழு மாதம் அப்படிங்கிறது மிகுந்த ஒரு நல்ல ஒரு நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. நீங்கள் எதை பண்ணாலும் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நூற்றுக்கு நூறு சதவீதம் நிச்சயமாக அதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பலனளிக்கக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது.